தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் 50 மனுதாரர்கள் தங்கள் குறைகளை தெரிவித்து புகார் மனு அளித்தனர். பின்னர் பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் உடனடியாக விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள வேதியரேந்தல் அரசு ஆதிதிராவிடர் மாணவியர் விடுதியில் காவலராக பணிபுரிந்து வந்தவர் பொருட்செல்வம். இவர் அதே விடுதியில் தங்கி படித்து வந்த 5ஆம் வகுப்பு மாணவிகள் இருவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக விடுதியின் வார்டன் இந்திரா மானாமதுரை மகளிர் காவல் நிலையத்தில் கடந்த 2017ஆம் ஆண்டு புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து சிவகங்கை விரைவு மகளிர் நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி கோகுல் முருகன் பொருட்செல்வத்திற்கு 5 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிகளுக்கு அரசு 2 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் உத்தரவிட்டார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா மாத்தூர் கிராமத்தில் ரிலையன்ஸ் பவுண்டேஷன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. இதில் மாத்தூர் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து கால்நடைகள் அழைத்து வரப்பட்டு கோமாரி நோய் தடுப்பூசி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கால்நடை மருத்துவ உதவி இயக்குநர் அன்பரசன் மற்றும் ரிலையன்ஸ் பவுண்டேஷன் திட்ட மேலாளர் மெய்கண்டன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் தற்போது வரை 11 காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளன. இந்நிலையில் KNR பகுதியில் கர்ப்பிணி யானை சாலையை கடக்கும்போது 2 பெண் யானைகள் அதற்கு துணையாக சாலையை கடந்தது. அப்போது குன்னூர் வனச்சரகர் ரவீந்திரநாத் தலைமையிலான வனத்துறையினர் சாலையின் இருபுறங்களிலும் வாகனங்களை நிறுத்தி யானைகளுக்கு இடையூறு இல்லாமல் சாலையை கடக்க செய்தனர். மேலும் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் யானை நடமாட்டம் உள்ளதால் பாதுகாப்பாக செல்ல வேண்டும் என்று வனத்துறையினர் அறிவுறுத்தி வருகின்றனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் கோவில்பத்தில் அமைந்துள்ள நெல் சேமிப்பு கிடங்கு ஆறுகாட்டுத்துறையில் தமிழ்நாடு மீன்வளத்துறை சார்பில் நடைபெற்று வரும் துறைமுக பணிகளை மாவட்ட ஆட்சியர் ஜானி டான் வர்கீஸ் ஆய்வு செய்தார். மேலும் கடல் ஆழப்படுத்துதல் போன்றவற்றையும் விசைப்படகில் அதிகாரிகளுடன் சென்று ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் அருகில் பள்ளிக்கு சென்று மாணவர்களின் வருகை பதிவேடுகளையும் மாவட்ட ஆட்சியர் ஜானி டான் வர்கீஸ் ஆய்வு செய்தார்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பகுதியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் குடிநீர் தேக்கத்தொட்டி, புதிதாக கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையம், நகராட்சி அலுவலகம் மற்றும் அரசு மருத்துவமனை ஆகியவற்றை ஆட்சியர் சாருஸ்ரீ ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பள்ளி குழந்தைகளுக்கு வழங்கப்படுவதற்கு சமைத்து வைத்திருந்த காலை சிற்றுண்டி உணவை சாப்பிட்டு பார்த்து உணவின் தரம் குறித்து கேட்டறிந்தார். இதேபோன்று திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனையில் ஆய்வு செய்த அவர் அங்கு புதிதாக கட்டப்பட்டு வரும் கட்டிட பணிகளை விரைவில் முடித்திட வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். Australia, German, Korea, Japan, Denmark உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் தென் மாவட்டங்களில் உள்ள பாரம்பரியமிக்க கோவில்கள், சுற்றுலா தலங்கள், தொழிற்சாலைகள் ஆகியவற்றை பார்வையிட்டு வருகின்றனர். அந்த வகையில் சிவகங்கை மாவட்டம் கீழடியில் அமைந்துள்ள உலகத்தரம் வாய்ந்த அருங்காட்சியகத்தை காண்பதற்காக வருகை தந்தனர். அவர்களுக்கு அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள பொருட்கள் குறித்து கீழடி அகழாய்வு தள இயக்குநர் ரமேஷ், இணை இயக்குநர் அஜய் உள்ளிட்டோர் விளக்கம் அளித்தனர். அருங்காட்சியகத்தை வியப்புடன் பார்வையிட்ட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அருங்காட்சியக வாசலில் அனைவரும் இணைந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தின் முன்பு ஓட்ரா ஊராட்சி பணியாளர்கள் மாநில சங்கம் சார்பில் சுகாதார ஊக்குநர்களுக்கு காலதாமதமின்றி ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஓட்ரா கூட்டமைப்பின் மாநில பொருளாளர் கிரிஷா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்டம் முழுவதும் இருந்து 500க்கும் மேற்பட்ட ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் பணிபுரியும் சுகாதார ஊக்குநர்கள், தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், OHD ஆபரேட்டர்கள் மற்றும் பள்ளி தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பூசாரிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் தான் வளர்த்து வந்த தெருநாயை அதே பகுதியைச் சேர்ந்த மகேஷ்குமார், சோலைராஜ் மற்றும் ஜெபகுமார் ஆகியோர் அடித்துக் கொன்றதாக கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து 3 பேரையும் கைது செய்தனர். இந்நிலையில் இதே பகுதியைச் சேர்ந்த சுந்தர் என்பவர் நாயை அடித்துக் கொன்ற வழக்கில் தனது நண்பர்கள் மீது எப்படி புகார் கொடுக்கலாம் என கூறி மிரட்டி அப்பெண்ணின் வீட்டு வாசலில் இருந்த CCTV கேமராவையும் உடைத்து சேதப்படுத்தி சென்றுள்ளார். இதுகுறித்து அப்பெண் அளித்த புகாரின் பேரில் போலீசார் சுந்தரை கைது செய்து அவரிடமிருந்த வாளையும் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் அடுத்த பெருநகர் கிராமத்தை சேர்ந்த ராம்குமார் என்பவர் கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்பு ஜெயசத்யா என்பவரை காதலித்து திருமணம் செய்துள்ளார். இவர்களுக்கு 5 வயதில் ஒரு மகனும் 3 வயதில் ஒரு குழந்தையும் 1.5 வயதில் ஒரு குழந்தையும் உள்ளனர். இந்நிலையில் இவர்களது காதல் திருமணத்தை முன்னின்று நடத்தி வைத்த அதே பகுதியைச் சேர்ந்த ராம்குமாரின் நண்பர் குரல் அரசனுக்கும் ஜெயசத்யாவுக்கும் இடையே கள்ள தொடர்பு இருந்ததாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த ராம்குமார் இருவரையும் கண்டித்துள்ளார்.
இந்நிலையில் குரலரசன் இருவரும் நெருக்கமாக இருந்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை சமூக ஊடகத்தில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு பதிவிட்டுள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த ராம்குமார் குரலரசனிடம் சென்று கேட்டபோது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. மேலும் குரலரசன் ராம்குமாரை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் மனம் உடைந்து தூக்கிட்டு தற்கொலை செய்ய முயன்ற ராம்குமாரை அவரது உறவினர்கள் மீட்டு காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த ராம்குமார் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் ராம்குமாரின் மரணத்திற்கு காரணமான குரலரசனை கைது செய்ய வலியுறுத்தியும் அதுவரை சடலத்தை அடக்கம் செய்ய மாட்டோம் என்றும் கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் குரலரசனை வலை வீசி தேடி வந்த பெருநகர் போலீசார் அவரை கைது செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்புப் படை மையத்திலிருந்து கேரள மாநிலத்தின் தென்மேற்கு பருவமழை முன்னெச்சரிக்கை பணிகளில் ஈடுபட தலா 30 பேர் அடங்கிய 7 குழுக்கள் சாலை மார்க்கமாக கேரளாவின் கொல்லம், பத்தினத்திட்டா, ஆலப்புழா, எர்ணாகுளம், இடுக்கி, மலப்புரம், கோழிக்கோடு ஆகிய மாவட்டங்களுக்கு சென்றனர். ஆண்டுதோறும் ஆசிரியர்களுக்கு பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்துவதை உறுதி செய்ய வேண்டும், ஆசிரியர்களுக்கு கட்டணம் இல்லா மருத்துவ சிகிச்சையை நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தேனி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு முதுநிலை மற்றும் பொதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினர் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் சார்வாய் கிராமம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் இரண்டாவது நாளாக மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து தூய்மைப் பணி மேற்கொள்ளும் பணியாளர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதிக்கு உட்பட்ட SRC colony, Murugachettiar Nagar, Narayana Nagar, Kattuvalavu ஆகிய பகுதிகளில் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதிகளிலிருந்து ஊராட்சி சார்பில் கொண்டுவரப்படும் பிளாஸ்டிக் குப்பைகள் SRC நகர் பகுதியில் கொட்டப்படுகிறது. இந்நிலையில் மர்ம நபர்கள் சிலர் குப்பை கிடங்கிற்கு தீ வைத்து சென்றதால் அப்பகுதி முழுவதும் புகைமூட்டம் சூழ்ந்தது. இதனால் டெங்கு காய்ச்சல் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் உடனடியாக ஊராட்சி நிர்வாகம் குப்பைகளுக்கு தீ வைக்கும் நபர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஈரோடு அடுத்த நொச்சிக்காட்டு பாளையத்தை சேர்ந்தவர் சசிகுமார். இவர் ஈரோடு புதூர் செல்லும் சாலையில் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக வளைவில் வேகமாக வந்த கார் மோதியதில் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தார். இந்நிலையில் இந்த விபத்து தொடர்பான CCTV காட்சிகள் வெளியாகி தற்போது வைரலாகி வருகிறது. மேலும் விபத்தை ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் சென்ற கார் மற்றும் அதன் ஓட்டுநரை ஈரோடு தாலுகா போலீசார் தேடி வருகின்றனர்.
தருமபுரி மாவட்டம் பாப்பாரெட்டிப்பட்டி பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளியின் வாகனம் பள்ளி குழந்தைகளை இறக்கிவிட்டுவிட்டு பாப்பாரெட்டிப்பட்டி நோக்கி சென்று கொண்டிருந்துள்ளது. அப்போது சஞ்சீவராயபுரம் நோக்கி இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தவர்களின் இருசக்கர வாகனமும் பள்ளி வாகனமும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற இருவர் உயிரிழந்தனர். பின்னர் இவ்விபத்து குறித்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் இருசக்கர வாகனத்தில் சென்றவர்கள் மாங்காப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த வெங்கடாச்சலம் மற்றும் சஞ்சீவராயபுரம் பகுதியைச் சேர்ந்த கோகுல் என்பதும் தெரியவந்தது. மேலும் இவ்விபத்து தொடர்பாக பாப்பாரப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ்நாடு வேளாண்மைத்துறை சார்பில் புதுக்கோட்டை வேளாண் இணை இயக்குநர் அலுவலகத்தில் முதலமைச்சரின் மண்ணுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் பசுந்தாள் உர உற்பத்தியினை ஊக்குவிக்கும் விதமாக விவசாயிகளுக்கு உரம் மற்றும் விவசாய கருவிகளை பயனாளர்களுக்கு புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் மற்றும் வேளாண் அதிகாரிகள், துணை இயக்குநர் சங்கர் லட்சுமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பிலிருந்து விருத்தாச்சலம் நோக்கி செல்லும் அரசு பேருந்து ஒன்று சென்றுள்ளது. இந்த பேருந்தில் சேத்தியாத்தோப்பிலிருந்து விருத்தாச்சலம் பகுதி வழியாக உள்ள கிராமங்களுக்கு செல்லும் ஏராளமான பொதுமக்கள் அடித்து பிடித்துக் கொண்டு ஏற முயன்றுள்ளனர். ஆனால் ஏற்கனவே பேருந்தில் அதிக அளவில் கூட்டம் இருந்ததால் முதியோர்கள், பள்ளிக்கு சென்று திரும்பும் மாணவர்கள், வேலைக்கு சென்று திரும்புவோர் என பலரும் பேருந்தில் ஏற முடியாமல் அவதிப்பட்டனர். இந்நிலையில் பல மணி நேரமாக காத்திருந்தும் பேருந்து கிடைக்காததால் மகளிர் கட்டணமில்லா பேருந்துகளை கூடுதலாக இயக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் நண்பர்கள் உதவிக்கரங்கள் அறக்கட்டளையின் 10ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு நலிந்தோருக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் கணவரை இழந்த பெண்களுக்கு தையல் எந்திரம், விவசாயிகளுக்கு வேளாண் மருந்து தெளிக்கும் எந்திரம், சலவை தொழிலாளர்களுக்கு இஸ்திரி பெட்டி உள்ளிட்ட பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அறக்கட்டளை நிறுவனர் ரமேஷ் கண்ணன் வழங்கினார். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் பின்புறம் புதர் மண்டி காணப்படுகிறது. இதனால் மாவட்ட கருவூலம் உள்ள ஓய்வூதியர் பிரிவு பகுதி மற்றும் தேநீர் அருந்தும் இடங்களில் பாம்புகள் உலா வருகின்றன. இந்நிலையில் மாவட்ட கருவூலத்தின் ஓய்வூதியர் பிரிவில் அலுவலக பணி செய்யும் இடத்திற்குள் ஜன்னலின் மீது இருந்த மிகப்பெரிய பாம்பு ஒன்று ஆட்களை கண்டதும் நகர்ந்து சென்று அருகில் உள்ள அறை வழியே சென்று பதுங்கிக் கொண்டது. இதனால் அச்சமடைந்த அரசு ஊழியர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் புதர் மண்டி உள்ள அனைத்து பகுதிகளையும் சுத்தம் செய்து முறையாக பராமரிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். பெண் குழந்தைகள் மீதான வன்முறைக்கு முக்கிய காரணமாக இருக்கும் போதைப் பொருட்களை தமிழகம் முழுவதும் கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தூத்துக்குடியில் பேருந்து நிலையத்தில் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சார்பில் மக்கள் சந்திப்பு பிரச்சார இயக்கம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் பூமையில் தலைமையில் நடைபெற்ற இந்த பிரச்சார இயக்கத்தில் அனைத்திந்திய மாதர் சங்கத்தினர் கலந்து கொண்டு குழந்தைகள் மீதான வன்முறை தடுப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கி பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் மேட்டுத்தெரு பகுதியைச் சேர்ந்தவர்கள் அழகப்பன் சுப்புலட்சுமி தம்பதியினர். இவர்களது மகள் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவ பயிற்சி வகுப்பில் பயின்று வரும் நிலையில் மகளை விடுவதற்காக குடும்பத்தினருடன் வீட்டை பூட்டிவிட்டு சென்னை சென்றுள்ளனர். இதனை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் வீட்டின் பூட்டை உடைத்து வீடு முழுவதும் மஞ்சள் தூளை தூவிவிட்டு 30 சவரன் நகை, பணம் மற்றும் இருசக்கர வாகனங்களை திருடி சென்றுள்ளனர். இந்நிலையில் வீட்டில் பணிபுரியும் ஜெரீனா பேகம் வந்து பார்த்தபோது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து ராசிபுரம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மோப்பநாய் மற்றும் கைரேகை நிபுணர்களுடன் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த மாளந்தூர் கிராமத்தில் 1000க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் திருவள்ளூர் முதல் அபாஜிப்பேட்டை வரை இயக்கப்படும் பேருந்து இந்த கிராமத்தின் வழியே செல்லும் நிலையில் குறித்த நேரத்தில் வருவதில்லை என கூறி அக்கிராம மக்கள் பேருந்துகளை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பெரியபாளையம் போலீசார் பொதுமக்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். எனினும் போக்குவரத்து பணிமனை அதிகாரிகள் உத்தரவாதம் அளித்திட வேண்டும் என கூறி அடுத்தடுத்து வந்த 3 அரசு பேருந்துகளையும் சிறைப்பிடித்தனர். இதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் பேருந்து பணிமனை நிலைய மேலாளர் புண்ணியமூர்த்தி சம்பவ இடத்திற்கு வந்து குறித்த நேரத்தில் பேருந்துகளை இயக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை சாலை, மேலூர் சாலை, மாட்டுத்தாவணி சாலை, விமான நிலைய சாலை உள்ளிட்ட பகுதிகளில் சாலைகளின் நடுவில் மாடுகள் மற்றும் கால்நடைகள் செல்வதால் வாகன ஓட்டிகளுக்கு பெரும் இடையூறு ஏற்பட்டு வருகிறது. மேலும் சாலையில் நடந்து செல்பவர்களும் அச்சமடைந்துள்ளனர். எனவே போக்குவரத்திற்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் செயல்படும் கால்நடைகளின் உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கால்நடைகளை பறிமுதல் செய்து கோசாலைகளில் ஒப்படைக்க வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ஆயில்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் தலைமை காவலர் அமுதா. இவர் திருச்செங்கோடு பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணும் மையத்தில் பாதுகாப்பு பணியை முடித்துவிட்டு ஆயில்பட்டி நோக்கி இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது பிள்ளாநல்லூர் அருகே சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த ஈச்சர் வாகனம் மோதி விபத்துக்குள்ளானதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்நிலையில் உயிரிழந்த தலைமை காவலர் அமுதா குடும்பத்தினருக்கு கருணைத் தொகையாக 15 லட்சம் ரூபாய் தேர்தல் ஆணையம் அறிவித்தது. மேலும் அரசு ஊழியர்களுக்கான குடும்ப நல நிதி 50 லட்சம் என மொத்தம் 20 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை மாவட்ட ஆட்சியர் உமா மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் ஆகிய இருவரும் உயிரிழந்த தலைமை காவலரின் குடும்பத்தினரிடம் வழங்கினர். தூத்துக்குடி மாநகரின் பழைய பேருந்து நிலையம், Mattakadai, Bryant Nagar, Chidambaram Nagar, Caldwell colony, 3வது மைல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. இந்த கனமழையின் காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழை நீர் சூழ்ந்தது. மேலும் வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழ்நிலை நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் சுனாமி பகுதியைச் சேர்ந்தவர்கள் வினோத், ஜெகன், ஜெகதீஷ். இவர்கள் மூவரும் இருசக்கர வாகனத்தில் மன்னம்பந்தல் கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்த போது மணக்குடி பகுதியில் முன்னே சென்ற காரை முந்தி செல்ல முயன்றுள்ளனர். அப்போது எதிரே வந்த ஈச்சர் மினி லாரியில் இருசக்கர வாகனம் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் வாகனத்தை ஓட்டி வந்த மாணவன் வினோத் மினி லாரியின் முன்பக்கத்தில் மோதியதில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் இருசக்கர வாகனத்தில் பின்னால் அமர்ந்து வந்த ஜெகத்தன் மற்றும் ஜெகதீஷ் ஆகியோர் அதிர்ஷ்டவசமாக காயங்களின்றி உயிர் தப்பினர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த செம்பனார்கோவில் போலீசார் விபத்தில் உயிரிழந்த மாணவன் வினோத்தை ஆம்புலன்ஸ் மூலம் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் மினி லாரியை பறிமுதல் செய்த போலீசார் லாரி ஓட்டுநர் விஜயன் என்பவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலிருந்து அரசு பேருந்து ஒன்று சிதம்பரம் நோக்கி சென்றுள்ளது. அப்போது சிறிது தூரம் சென்ற பேருந்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சாலையின் நடுவே திடீரென நின்றது. இதனை அடுத்து உடனடியாக பேருந்தில் இருந்த பயணிகள் இறக்கிவிடப்பட்டு மாற்று பேருந்தின் மூலம் சென்றனர். இந்நிலையில் சாலையில் நின்ற பேருந்தை ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் தள்ளி சென்று சாலையின் ஓரமாக நிறுத்தினர். மேலும் பழைய பேருந்துகளை உடனடியாக சீரமைத்து நல்ல உதிரி பாகங்கள் உடன் இயக்க வேண்டும் என்று பேருந்து பயணிகள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் மெயின் ரோடு நவபாரத் மைதானத்தில் திமுக சார்பில் சுற்றுச்சூழல் மற்றும் சிறுபான்மையினர் அணி இணைந்து நடத்திய தொடர் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியை திமுக அமைப்பு செயலாளரும் எம்பியுமான RS Bharathi விளையாட்டு மைதானத்தில் டாஸ் போட்டு துவக்கி வைத்து விளையாட்டு வீரர்களை கைகுலுக்கி ஊக்கப்படுத்தினார். தொடர்ந்து வடக்கு மாவட்ட செயலாளரும் எம்பியுமான கல்யாணசுந்தரம் பந்துகளை போட RS Bharathi cricket மட்டையின் மூலம் பந்துகளை அடிக்க கூடியிருந்தவர்கள் கைகளை தட்டி ஆரவாரப்படுத்தி சந்தோஷத்தில் ஆழ்ந்தனர்.